ஹாய், என் பேரு Dora. என் பேரு புஜ்ஜி. நானும் புஜ்ஜியும் சேர்ந்து ஒன் மினிட்லேயே ஒரு அழகான ஸ்னேக் பலூனை ஒரே பலூன்லேயே எப்படி செய்யறதுன்னு தான் சொல்லித்தர போகிறோம். வாவ், ஸ்னேக் பலூனா? அது ரொம்ப ஈஸியாகவும் க்யூட்டாகவும் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்னேக் பலூன் செய்கிறதுக்கு முன்னாடி எட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு இந்த பலூனை கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது அவங்க தெரியாமல் கடிச்சிட்டாங்கன்னா அதில் உள்ள சின்ன பீஸ் வாய்க்குள்ளே போய் பெரிய பிரச்சனை ஆகிடும். ஸ்னேக் பலூன் செய்கிறதுக்கு நம்ம க்ரீன் கலர் பலூனை பம்ப் பண்ணிக்கலாம். அதோட எண்டில் ரெண்டு விரல் சைஸ் கேப் இருக்கிற மாதிரி இதை முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த பலூனோட மவுத்தில் இருந்து ஒரு டூ இன்ச் பபுளை ட்விஸ்ட் பண்ணி கண்டினியூஸாக இன்னொரு டூ இன்ச் பபுளை ட்விஸ்ட் பண்ணி ரெண்டு பபுளையும் சேர்த்து வச்சு ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். மிச்ச பலூனை உள்ளே திணிச்சு இதை நல்லா ஸ்டிஃபாக சுற்றி விட்டுறலாம். அடுத்து ஒரு ஒன் இன்ச் பபுளை ட்விஸ்ட் பண்ணி கொஞ்சம் பெரிய ரவுண்டாக தனியாக ட்விஸ்ட் பண்ணி ரெண்டையும் சேர்த்து வச்சு ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பபுளையும் இந்த ரவுண்ட்குள்ளே சொருகிடணும். இப்போ நமக்கு ஸ்னேக்குக்கு தலைப்பகுதி கிடைச்சாச்சு. அடுத்து ஒரு ஒன் இன்ச் பபிள் ட்விஸ்ட் பண்ணிட்டு அதை மட்டும் தனியாக ட்விஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ ஸ்னேக்குடைய தலைப்பகுதி நல்லா ஸ்டிஃப் ஆகிடும். அடுத்து இதை கடைசி வரைக்கும் நல்லா கையிலேயே சுற்றி இதை ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஸ்னேக் மாதிரியே கிடைச்சாச்சு. இப்போ நாம் ஸ்னேக்குக்கு ரெண்டு கண்ணு வரைஞ்சிக்கலாம். கூடவே மவுத்தும் வரைஞ்சிக்கலாம். இப்போ நமக்கு க்யூட்டான ஸ்னேக் பலூன் கிடைச்சாச்சு. எங்களுக்கு இந்த ஸ்னேக் பலூன் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த ஸ்னேக் பலூன் பிடிச்சிருக்கா அப்படின்னா நம்ம சேனல் Doras பலூனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய் பாய், அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம்.